உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 22ஆம் வாரம் வியாழன். முதல் வாசகம் 1 கொரிந்தியர் இயல் 3 இறைவாக்கியங்கள் 18 முதல் 23 முடிய. பழைய ஏற்பாட்டில் எருசலேம் ஆலயம் கடவுள் குடியிருந்த கோயிலாக எண்ணப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் மனித அவதாரம் எடுத்த இறைவன் கிறிஸ்துவினிடத்தில் வாழ்கிறார். 1 யோவான் 14. கிறிஸ்துவே புதிய ஆலயம். கிறிஸ்துவின் உடலாக விளங்கும் திரு அவையும் கடவுள் கூடிக்கொண்டிருக்கும் திருக்கோயிலாகும். எபேசியர் 2:2. திரு அவையாகிய இறைவன் கோயிலை அழிக்கும் சக்திகளில் ஒன்று தவறான உலக ஞானம். உலக ஞானத்தால் மீட்பை பெற்றுவிட முடியாது என்பதை பவுலடியார் விளக்குகிறார். உலக ஞானமும் இறை ஞானமும். நாவன்மையை ஞானம், உயர்ந்த தத்துவ கருத்துக்களை அறிந்திருப்பதே அறிவுடைமை என்றனர் கிரேக்கர்கள். புதுமை செயல்களை பார்ப்பதும் செய்வதும் என்பதே ஞானம் என்பது யூதர்களின் கணிப்பு. பவுலடியாருக்கோ கிறிஸ்துவை அறிவதும் அவரது சிலுவையில் பெருமை கொள்வதுமே உண்மையான ஞானமாயிற்று. 1:17. உலக ஞானம் தனக்கு மிஞ்சித்தான் தானம் என்றது. இறைஞானம் பகிர்ந்துண்ணும்படி பணிக்கிறது. கழுமரத்தில் தொங்கியவரை கடவுள் என கருதுவது மடமை என்கிறது கிரேக்க ஞானம். எதை அவமானமென மடமை என உலகம் எண்ணியதோ அதையே மீட்பின் கருவியாக தேர்ந்தெடுத்தது இறைஞானம். உலக ஞானி தன்னை அறிஞன் என்று கூறி அகந்தை கொள்ளுகிறான். இறைஞானி மற்றவர்களின் அறியாமைக்காக இறங்கி தன் ஞானத்தை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளுகிறான். உலக ஞானம் நித்திய வாழ்வு பற்றி அறிய முயலுவதுமில்லை, அதை பற்றி கவலைப்படுவதுமில்லை. இறைஞானம் ஒருவனது அழியாத வாழ்வுக்கு வழிவகுக்கிறது. எனவே இவ்வுலக அறிஞன் தன் உலகியல் அறிவின் அதிகம் பெருமை பாராட்டிக் கொள்வதை விட இறை ஞானத்தை தான் பெறாததால் தன்னை மடையன் என கருதட்டும். எனவே இவ்வுலக அறிஞன் தன் உலகியல் அறிவில் அதிகம் பெருமை பாராட்டிக் கொள்வதை விட இறைஞானத்தை தான் பெறாததால் தன்னை மடையன் என கருதட்டும். இறைவன் முன் ஒன்றும் அறியாதவன், எதுவும் இல்லாதவன் என்று உணர்பவனே ஞானி. இயேசுவின் மதிப்பீடுகளை தன்னுடையதாக்கிக் கொள்பவனே ஞானி. உலக அறிவும் அனுபவமும் அற்ற ஏழை மக்களை கொண்ட திரு அவை வல்லரசுகளின் வாளுக்கு பலியாக்கி அழித்துவிடும் என்று தான் உலக ஞானம் தப்பு கணக்கு போட்டது. ஒரு வேத கலாபனைக்கு பின் ஒரு கல்லை நட்டு இது திரு அவை என்ற சனியனை ஒடித்ததின் நினைவு சின்னம் என்று கூட ஓர் அரசன் அதில் பொறித்தான். தன் அறிவால் சக்தியால் திரு அவையை அழித்து விட்டதாக ஆணவம் கொண்டான். மனிதர்களின் எண்ணங்கள் வீண் என்பதை இறைவன் அறிவார் என்கிறது திருப்பாடல் 93:11. கை விளக்கின் பின்னே போய் காண்பார்போல் மெஞ்ஞான மெய் விளக்கின் பின்னே போய் மெய் காண்பது எந்நாளோ. மனித உலகியல் ஞானத்தில் அக்கறை செலுத்தும் அளவுக்கு இறை ஞானத்தை பெற முயலுகின்றேனா? நாம் கிறிஸ்துவுக்கே உரியவர்கள். நற்செய்தியாளர்கள் மக்களின் பணியாளர்கள். நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன் என்று தலைவர்களை சார்ந்து அவர்களுக்கு கொடி பிடிப்பது அடிமை மனப்பான்மை. தவிர வேறொரு தலைவர்களுக்கு அடிமையாகி திரு அவையில் பிளவு ஏற்படுத்துவது சிலை வழிபாட்டிற்கு சமம். கிறிஸ்து ஒருவரே எம் தலைவர். திருமுழுக்கு வழியாக அவரில் இணைந்துள்ள நாம் அவர் படைப்பின் மீது கொண்டுள்ள வெற்றியிலே பங்கு கொள்கிறோம். நாம் இயேசுவில் கொண்டுள்ள பற்றும் பாசமும் நம்மை நித்தியத்திற்கும் இணைக்கிறது. இப்பிணைப்பை எதாலும் பிரிக்க முடியாது. ரோமையர் 8:35-39. உங்களுக்குள் எவனாவது இவ்வுலக வாக்கின்படி, உங்களுள் எவனாவது இவ்வுலக போக்கின்படி தன்னை ஞானி என கருதினால் ஞானியாகும்படி மடமையாகட்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 5 இறை வாக்கியங்கள் 2 முதல் 11 முடிய. மக்கள் நெருக்கி அடித்துக்கொண்டு முன் சென்று திருமகனின் சொல்லுக்கு செவி சாய்த்தல், ஆண்டவரின் சொல்லால் வலை கிழியும் அளவுக்கு மீன்பட்ட அற்புதல் செயல், பேதுருவின் எதிர்கால அப்போஸ்தல தலைமை ஆகிய மூன்று முக்கிய நிகழ்ச்சிகளே இன்றைய நற்செய்தி. இறை வார்த்தை. இறைவாக்கின வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். எபேசியர் 1:1. எனவே தான் மனுமக்களின் வார்த்தை கேட்க மக்களின் கூட்டம். இயேசு பேதுருவின் படகில் ஏறி போதித்தார். படகு திரு அவையின் சின்னம். இப்படகுக்குரிய பேதுருவே இயேசு நிறுவிய திரு அவையின் தலைவர் என்பதன் முன் அடையாளம் இச்செயல். இயேசுவின் சொற்கள் இன்று நம்மிடையே ஒலித்துக் கொண்டு தான் இருக்கின்றன. அவற்றை கேட்க எவ்வளவு ஆர்வமுடன் உள்ளோம்.
புதுமை. இரவெல்லாம் முயன்றும் மீன் படவில்லை. இதை அறிந்த இயேசு சீமோனிடம், ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொல்லை நம்பி வலைகளை போடுகிறேன். இது பேதுருவின் பதில். என்ன வியப்பு! ஏராளமான மீன்கள் வலையில் பட்டன. வலையும் கிழியத் தொடங்கியது. இயேசுவின் சொல்லின் அற்புத விளைவு. நாம் எவ்வளவுதான் முயன்றாலும் தெய்வ திருமகன் நம்முடன் இல்லாவிட்டால், அவர் அருள் கிட்டாவிட்டால் நாம் எதிலும் வெற்றி பெற முடியாது என்பதை சுட்டுகிறது இந்நிகழ்ச்சி. இறைமகனின் சொல்லின் ஆற்றலுக்கு சான்று இது. ஆர்ப்பரிக்கும் கடலை பார்த்து அமைதி என்று கூறி புயலை அடக்கிய சொல் இது. கல்லறையில் வைக்கப்பட்ட இறந்த லாசரை வெளியே வா என்று கூறி உயிர் பிச்சை அளித்ததும் இச்சொல்தான். அவரது சொல்லின்படி நடந்தால் வெற்றி உறுதி என்ற பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பேதுருவின் தீல். ஆண்டவர் சொல்லாற்றலை உணர்ந்தார் பேதுரு. தன் சிறுமையையும் உணர்ந்தார். இறைவனின் மாட்சியை கண்ட எசாயா, ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான், படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே, எசாயா 5:4 என்று திகிலுற்றது போலவே பேதுருவும் திகில் அடைந்து இயேசுவின் காலில் விழுந்து, ஆண்டவரே பாவி என்னை விட்டகலும் என்றார். மாட்சிமை மிக்க மன்னர் முன் தான் ஒன்றுமில்லாமை என்பதையும் அசுத்தமான பாவி என்பதையும் உணர்ந்து அவரது பாதங்களை பற்றி கொண்டு பாத பூஜை செய்தார். அவர் நிற்கும் பரிசுத்த தலத்தில் பாவியை நிற்கவும் அருகதை அற்றவன் என்பதை உணர்ந்தார். பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கு தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே என்று புலை நம்பினார். வாடும் முகம் கண்டு என்னை வாடாமலே காத்த கருணை நிறைவே என்று தாயுமானவர் இறை புகழ் பாடினார். தன்னிடம் தஞ்ச புகுவோர்க்கு அஞ்சாதே என்ற ஆண்டவரின் சொல்லில் அச்சம் தவிர்த்தார். எவன் தன்னை தாழ்த்துகின்றானோ அவன் உயர்த்தப்படுவான் என்பதற்கு சான்றாக, இன்று முதல் நீ மனிதர்களை பிடிப்பவன் ஆவாய் என்ற மதுர வாக்கை கேட்கிறார் பவுலடியார் பேதுரு.
என்று ஆண்டவரின் சொல்லை நம்பி வலையை வீசினாரோ, என்று அவரது மாட்சிமையை கண்டு அவர் அருகில் தான் நிற்க அருகதையற்றவன் என்று பாவ அறிக்கை செய்தாரோ, அன்றே அவர் பக்குவம் அடைந்து விட்டார். ஆண்டவர் ஏற்படுத்திய திரு அவையின் தனித்தலைவர் ஆக்கப்பட்டார். நாம் நமது நிலையை உணர்ந்து நம்மையே தாழ்த்தி கொண்டால் உயர்த்தப்படுவோம் என்பதை உணர்ந்து செயல்படுகிறோமா? ஆண்டவரே பாவியானை விட்டகலும் என்பதை நினைவில் நிறுத்துவோம். ஆண்டவர் இயேசு நமக்கு நிறைவான வரங்களை தருவாராக. மனித நேயத்துடன் இறை நேயத்துடன் வாழ. ஆமென்.